இப்படி செய்யலாமா? விஜயலட்சுமி ஆனந்தனுக்கு மேலிடத்திலிருந்து அழைப்பு வந்தது உண்மையா? அனைத்து கட்சியினரும் பாராட்டி கொண்டு வரும் மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. இந்திய நாட்டு பிரதமர் NarendraModi பிறந்தநாள் விழாவும் MahatmaGandhiji அவர்கள் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்காக அரசு மருத்துவமனையில் இரத்த தான முகாம் மிக சிறப்பாக செய்தது. பொதுமக்களும் அனைத்து கட்சிக்காரர்களும் பாராட்டி கொண்டு வருகிறார்கள். இரத்த தான முகாம் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மிக சிறப்பாக வேலூர் மாவட்ட ஒன்றிய தலைவர் விஜயலட்சுமி ஆனந்தன் தலைமையில் பூத்து ஒன்றிய பொறுப்பாளர்கள் அனைவரும் சேர்ந்து மிக சிறப்பாக மாபெரும் ஏழை எளிய மக்களுக்காக இரத்த தான முகாம் செய்தனர் செய்தனர். வேலூர் மாவட்டம் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனையில் நிறைய ஏழை எளிய மக்கள் இரத்தம் தேவை என்று மிக சுற்றி திரிகிறார்கள். அவர்களுக்காக, அந்த மக்களுக்காக கட்சி சார்பில் இரத்த தான முகாம் மிக சிறப்பாக செய்தனர் பாரதிய ஜனதா கட்சி.